Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம திருக்கழுக்குன்றத்தில் இருக்க வேதகிரீஸ்வரர் ஆலயம் வரலாறு தான் பார்க்க போகிறோம். இங்கே நம்ம நின்றுட்டுருக்கிறது மலைக்கோவில். கொஞ்ச தூரம் நம்ம நடந்து போகணுன்னும் பொழுது நமக்கு பக்தவச்சலேஸ்வரர் ஆலயம் வரும். ஸோ இங்கே ரெண்டு ஈஸ்வரன் கோவில் பார்க்குறோம். மலை மேலே வேதகிரீஸ்வரர், கீழே பக்தவச்சலேஸ்வரர். முதல்ல நம்ம மேலே போயிட்டு சுவாமியை தரிசிச்சுட்டு வருவோம். சங்கு தீர்த்தம் இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக் பண்ணோன்னா சங்கு தீர்த்தம் இருக்குது. ஸோ சங்கு தீர்த்தத்தையும் பக்தவச்சலேஸ்வரர் ஆலயத்தையும் அடுத்தபடி பார்ப்போம். இப்போ மலை மேலே போயிட்டு அந்த ஆலயத்தோட வரலாறு என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி நாங்கள் வந்திருந்த அன்றைக்கி கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஏன்னா சனி பிரதோஷன்னும் பொழுது மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். அதுவும் மேல்மருவத்தூர் செல்லக்கூடிய பக்தர்கள் கண்டிப்பாக இந்த திருக்கழுக்குன்றம் வந்து தரிசிச்சுட்டு தான் போகிறாங்க. இங்கே நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த புகைப்படம் வந்து இப்போ புகைப்படமாக இருக்குது. சில ஆண்டுகளுக்கு முன்னே இதே மாதிரி கழுகுகள் வந்து உணவு வைக்கும்போது ஒரு சின்ன புள்ளி மாதிரி இருக்கும். இந்த மணி ஓசை கேட்டு கரெக்டாக பறந்து வந்து இந்த உணவை சாப்பிடும். அதுதான் இந்த ஸ்தலத்தோட ஒரு தனித்தன்மை. அதனால தான் திருக்கழுக்குன்றம் அப்படின்வாங்க. கழுகுகள் வந்து அன்னம் அருந்திய அந்த இடம்தான் நம்ம பக்ஷி தீர்த்தம் சொல்கிறோம். இங்கே சிவபெருமானை தரிசிச்சுட்டு உள்ள விநாயகரை தரிசிக்கிறோம். அடுத்தபடியாக மாணிக்க வாசகர் சுமந்த சிவபெருமான் பாதம், அந்த இடத்த இங்கே நம்ம பார்க்குறோம். மேலேயே பார்த்திங்கன்னா எழுதியிருப்பாங்க, ஸ்ரீ மாணிக்க வாசகர் சுமந்த ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் திருப்பாதம். இந்த பாதத்தை இங்கே தரிசிச்சுட்டு தான் திருமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலையை நம்ம ஏற துவங்குறோம். ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. மூர்த்தி சிறப்பு, ஸ்தல சிறப்பு, தீர்த்த சிறப்புன்னுவாங்க. ஸோ ஒவ்வொரு வகையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்கள் சிறப்பு பெறும். ஆனால் இந்த திருக்கழுக்குன்றம் மூர்த்தி சிறப்பு, ஸ்தல சிறப்பு, தீர்த்த சிறப்பு மூன்று சிறப்பும் ஒன்றா அமைஞ்சு தான் இந்த திருக்கழுக்குன்றத்துக்கான முக்கியமான பெருமைன்னே சொல்லலாம். இந்த மலை வேதமாய் அமைந்த மலை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. மலையோட ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு வேதமாக சொல்கிறாங்க. ரிக்வேதம் இதை பார்த்திங்கன்னா ஒரு வேராக சொல்கிறாங்க. யஜுர்வேதம் இதை ஒரு மத்திய பகுதியாகவும், சாமவேதம் இதை மலை அடியாக சொல்கிறாங்க. அதர்வண வேதம் இதை ஒரு சிகரமாக சொல்கிறாங்க. இந்த நான்கு வேதங்களும் அமைந்த மலை அப்படின்றதால தான் வேதகிரி. வேதமே மலையாக அமைந்ததால தான் இந்த மலைக்கு வேதகிரின்றாங்க. ஸோ நம்ம ஏறிட்டே இந்த மலையோட சிறப்புகளை தொடர்ந்து பார்க்கலாம். மலை மேலே இருக்கக்கூடிய இந்த கோவில் பார்த்திங்கன்னா மூணு பெரிய பாறையால் செய்யப்பட்டிருக்கு. பெரிய பாறையை குடஞ்சி தான் இந்த இடத்துல அதுக்கு மேலே கோவில் கட்டியிருக்காங்க. அதுதான் ஒரு தனி சிறப்பு. மேற்கில் நம்ம பார்க்கும்போது சோமஸ்கந்தர், அடுத்தபடி பிரம்மா, திருமால். வடக்கில் பார்த்திங்கன்னா நம்ம யோக தட்சிணாமூர்த்தி, மார்க்கண்டேயர் சிவலிங்க பூஜை செய்த இடம்தான் இந்த வேதகிரீஸ்வரர் ஆலயம். அபிஷேகம் செய்யறதுக்கு அவருக்கு எந்த பொருளும் இல்லைன்னும் பொழுது அந்த சங்கு தீர்த்தத்திலிருந்து சிவபெருமான் சங்குகளை உருவாக்குறார். அதை கொண்டு தான் மார்க்கண்டேயர் சிவலிங்கத்துக்கு பார்த்திங்கன்னா அபிஷேகம் செய்கிறார். இதன் காரணமாக தான் பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பார்த்திங்கன்னா இந்த சங்கு தீர்த்தத்தில் சங்குகள் வெளிவருது. அது சிவபெருமான் அருளக்கூடிய சங்கு அப்படின்னு இங்கே இருக்க மக்கள் பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. மலைக்கு மேலே நம்ம வந்தாச்சு. இங்கேருந்து பார்க்கும்பொழுது திருக்கழுக்குன்றம் ரொம்ப அழகாக தெரியுது. கீழே இருக்கக்கூடிய பக்தவச்சலேஸ்வரர் பெருமாள் ஆலயம் நான்கு கோபுரங்களும் இங்கிருந்து பார்க்கும்பொழுது தெரியும். மேலே இருக்கக்கூடிய வேதகிரீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக இருக்கார். ரொம்பவே அழகாக காட்சியளிக்கிறார். ரொம்ப குறுகிய பாதையாக தான் இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு திரும்பி வர வழியெல்லாம். இங்கே ஏறக்கூடிய வழிகள் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நடந்து போகிற அளவுக்கு இருக்குது. குறிப்பாக வயதானவர்கள்,
உடல் நலம் சரியில்லாதவர்கள் இந்த படி ஏற தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ஐநூற்றி அறுபத்தைந்து படிகள்னும் போது ஏறுறது கஷ்டமாக இருக்கும்.
நம்ம ஏற ஏற பார்த்திங்கன்னா படிகள் சீக்கிரம் வர்றதில்லை. ஸோ நீங்கள் பொறுமையாக ஏறுறீங்கன்னும் பொழுது கண்டிப்பாக ஒரு மணி நேரத்தில் ஏறலாம். நார்மலாக இருக்கக்கூடிய மக்கள் ஏறுறது ரொம்ப நல்லது. முடியாதவங்க ஏறிட்டு பாதியில் இறங்குறதோட நீங்கள் ஏறாமல் இருக்கிறதே நல்லது. அதுதான் என்னோடய அட்வைஸ். படிகள் சின்ன சின்ன படிகளாக தான் இருக்குது. கொஞ்சம் அமர்ந்து அமர்ந்து ஏறுறோன் போது ஈஸியாகவே இருக்கும். எல்லா ஆலயங்கள்லேயும் சிவபெருமானுக்கு எதிரில் நந்தி பார்க்குறோம். ஆனால் இந்த வேதகிரீஸ்வரர் மலைக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம சிவபெருமான் எதிரில் நந்திகள் எதுவும் நம்ம பார்க்க மாட்டோம். அடுத்தபடி நம்ம ஏற ஏற தான் தெரியுது ஐநூற்றி அறுபத்தஞ்சு படி இருக்கான். இங்கே கீழே இறங்குறவர் பார்த்திங்கன்னா சொல்லிட்டு போனார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சங்கு வருது, அது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கன்னி லக்னத்தில் குரு வந்து அமருவார். அந்த காலகட்டத்தில் லட்ச தீபம் இந்த இடத்துல நடைபெறும். நீங்கள் மலை மேலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகள்லேயும் விளக்கேற்றிருப்பாங்க. எல்லா ஆலயங்கள், வீதிகள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தீபத்தில் ஒளிரும். கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த மலை மேலேருந்து இந்த திருக்கழுக்குன்றதை பார்த்தீங்கன்னா கண் கொள்ளாத காட்சினே சொல்லலாம். இந்திரலோகம் மாதிரி அப்படி ஜொலிக்கும் இந்த திருக்கழுக்குன்றம். கன்னி லக்னத்தில் குரு பிரவேசிக்கக்கூடிய காலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடம் ஏறும்போது நிறைய மூலிகை செடி இருக்குது. நல்லா வாசனை பார்த்திங்கன்னா கம கமன்னு வருது. அப்புறம் தான் சொல்கிறாங்க, சித்த பிரம்மை இருக்கக்கூடியவங்க கீழே இருக்க சங்கு தீர்த்தத்தில் குளிச்சுட்டு இந்த மலை மேலே ஏறிட்டு இறங்குறாங்கன்னும் பொழுது சீக்கிரமே அந்த சித்த பிரம்மை சரியாகும். அந்த மாதிரி மூலிகை தான் இந்த மலையை சுற்றி இருக்குன்றாங்க. ஸோ அவங்களுக்குன்னு இல்லை, நார்மலாகவே நம்ம ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கோம், ஒரு அமைதி இல்லாமல் இருக்கோம் அப்படின்னும் பொழுது உல அளவில் நமக்கு ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மலை மேலே நீங்கள் ஏறி வந்துட்டு இங்கே அமர்ந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த மூலிகை காற்றை நல்லா சுவாசிக்கும் பொழுது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மனதுக்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது. வாழ்க்கையில் ஒரு முறை கண்டிப்பாக இந்த வேதகிரியை நீங்கள் தரிசிக்க மறக்காதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லி இந்த மலையில் இருக்க வேதகிரீஸ்வரரோட அருளை பெற செய்யுங்க. இங்கே மேலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. சொன்ன மாதிரி நம்ம சுவாசிக்கும் பொழுது நல்லா பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூலிகையோட வாசனையும் நல்லா தெரியுது. உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த காற்று. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு வேதகிரீஸ்வரரை தரிசிச்சுட்டு வெளியில் வருவோம். மலை மீது இங்கே இருக்கக்கூடிய குரங்குகள் பார்த்திங்கன்னா நம்ம கையில் கொண்டு போகிறத டக்குன்னு பிடுங்கிக்குது. ரொம்ப தண்ணி தாகத்தில் இருக்கிறதால வாட்டர் பாட்டில் அழகாக திறந்துட்டு அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா இந்த காலில் பின்னாடி பேலன்ஸ் பண்ணி குடிக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் போகிற இடங்கள்ல இருக்கிற இந்த மாதிரி ஜீவன்களுக்கு உணவுகள் கொஞ்சம் தண்ணி கொடுக்க தவறாதீங்க. ரொம்பவே பார்த்திங்கன்னா தாகத்தில் இருந்தது. ஸோ நாங்கள் கொஞ்சம் நேரம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இளைப்பாறிட்டு இருந்தோம்னே சொல்லலாம். ஏன்னா படி அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. மேலேருந்து பார்க்கும்போது நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், அதுதான் சங்கு தீர்த்தம். அடுத்தபடி இந்த இடத்துல நம்ம ஆலயத்தை பார்க்குறோம். இந்த கம்பிக்குள்ளே கையை விட்டு நம்ம எடுக்கிறோம். விட்டோன்னா பார்த்திங்கன்னா கீழே விழுந்துடும். அந்த அளவுக்கு தான் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இந்த ஆலயத்தில் முக்கியமான சிறப்புன்னு பார்க்கும்பொழுது இந்திரன் பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை வந்து உள்ளே வந்து சிவபெருமானை வணங்கிட்டு போகிறதா சொல்கிறாங்க. கருவறைக்கு மேலே பார்த்திங்கன்னா சின்ன ஒரு ஓட்டை இருக்குது. அதன் வழியாக இடி மூலமாக இந்திரன் வந்து தரிசிக்கக்கூடிய ஆலயம். அந்த ஒரு தனி சிறப்பும் இந்த வேதகிரீஸ்வரர் ஆலயத்துக்கு இருக்குது. பௌர்ணமி கிரிவலம், இந்த மலையை சுற்றியே பார்த்திங்கன்னா எப்படி நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் இருக்கோம் அதே மாதிரி கிரிவலம் வராங்க. அந்த இடத்துல சஞ்சீவி மூலிகை அப்படின்ட்டு ஒரு இடத்துல இருக்குது. குறிப்பாக அந்த இடத்துல அமர்ந்து மக்கள் தியானம் செய்கிறாங்க, நல்லா சுவாசிக்கிறாங்க. அது உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க. உங்களால் முடியுதுன்னும் போது கண்டிப்பாக ஒரு பௌர்ணமி இந்த கிரிவலம், அதுவும் வேதகிரியாக இருக்கக்கூடிய சிவபெருமான நீங்கள் கிரிவலம் வர்றது ரொம்பவே சிறப்பானது. அந்தி சாயும் நேரத்தில் இங்கே நீங்கள் மலை மேலேருந்து கீழே பார்க்கும்பொழுது அந்த திருக்கழுக்குன்றம் அத்தனை அம்சமாக இருக்குது. நல்லா மழை பெஞ்சதால் நல்லா ஏரிகளில் நீர் இருக்குது, குளங்கள்லேயும் நீர் இருக்குது. ஈவினிங் இருட்ட ஆரம்பிச்சிருவே நாங்கள் பார்த்திங்கன்னா படி இறங்க துவங்கிட்டோம். ரொம்பவே பார்த்திங்கன்னா மனசுக்கு அமைதியாக இருந்தது இந்த ஆலயத்துக்கு வந்தது. மேலே இப்போ லைட் போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னும் போது மேலேயும் கீழேயும் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒளி வெள்ளத்தில் மின்னுது. மாலை நேரத்தில் இந்த ஆரஞ்சு நிறத்தில் இருக்க அந்த மேகத்தை மேலேருந்து பார்க்கும்போது ரொம்பவே ரம்யமாக இருக்குது. வேதகிரியாக இருக்கக்கூடிய இந்த மலையை பார்த்திங்கன்னா பிரம்மா, திருமால், இந்திரன், அடுத்தது கோடி ருத்ரர்கள், நந்தி பெருமாள், அஷ்ட கழுகுகள் எல்லாம் பூஜித்திருக்காங்கன்னும் பொழுது நம்ம பூஜிக்காமல் இருக்கக்கூடாது. அதனால் மனித பிறவி எடுத்த எல்லாருமே இந்த மலையில் இருக்க வேதகிரீஸ்வரரை தரிசிக்க தவறாதீங்க. அடுத்தபடி நம்ம கீழே இருக்கக்கூடிய பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை சங்கு பிறக்கக்கூடிய அந்த சங்கு தீர்த்தத்துக்கு போக போகிறோம். அடுத்தது பக்தவச்சலேஸ்வரரையும் நம்ம தரிசிக்க போகிறோம். மலையிலேருந்து இறங்கி வந்துட்ட பிறகு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கிராம சூழல் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம கீழேருந்து மேலே பார்க்கும்போதும் அழகாக இருக்குது, மேலேருந்து கீழே இந்த திருக்கழுக்குன்றத்தை பார்க்குறதும் ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இதை மாதிரி தான் ஒரு புராதன வீடுகள் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம மலையிலேருந்து ஏறி இறங்கிட்டோன்னா இங்கே நம்ம பார்த்திங்கன்னா இடது கை பக்கம் திரும்பி போகிறோம் அப்படின்னும் பொழுது சங்கு தீர்த்தத்தை பார்ப்போம். வலது கை பக்கம் போகிறோன்னும் பொழுது நம்ம பக்தவச்சலேஸ்வரர் ஆலயத்துக்கு போகிறோம். இங்கே ஒரு விநாயகர் ஆலயம் இருக்குது. அதன்படி நம்ம நடந்து போயிட்டே இருந்தோம்னா ரொம்ப பெரிய குளம் தான் இது. உள்ளே போகலாம். குளம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. இங்கே இருக்க மக்கள் பேசும்பொழுது சொன்னது, சித்த பிரம்மை, மனவியாதி இப்படி இருக்கக்கூடியவங்க நாற்பத்தெட்டு நாள் இந்த குளத்துல குளிச்சுட்டு இந்த மலையை சுற்றி வராங்க, அங்கே இருக்க அந்த மூலிகைகளை சுவாசிக்கிறாங்கன்னும் பொழுது கண்டிப்பாக அந்த வியாதிகள் சரியாகும் அப்படின்ட்டு இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பெரியவர் சொன்னார். இந்த குளத்துல தொடர்ந்து குளிக்கிறாங்கன்னும் பொழுது தீராத பிணிகள் தீரும், அந்த மாதிரி ஒரு மூலிகை இருக்குது அப்படின்னாங்க. ஸோ நாங்கள் தண்ணியை தெளிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி பக்தவச்சலேஸ்வரரை தரிசிக்கலான்னு வந்தாச்சு. ரொம்பவே பார்க்குறதுக்கு கோபுரம் பெரிய அளவில் இருக்குது. கோவிலும் பார்த்திங்கன்னா அந்த அளவு கண்டிப்பாக பெருசாக தான் இருக்கும். வேதகிரீஸ்வரர் திருக்கோவில், பக்தவச்சலேஸ்வரர் திருக்கோவில், திரிபுர சுந்தரி அம்மன் சன்னதி. ஸோ நம்ம மலை மேலே பார்க்கக்கூடிய வேதகிரீஸ்வரர் அந்த ஆலயம் அங்கே போர்டு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த சுவாமியோட பெயரை இந்த கோபுரத்துக்கிட்டையும் வச்சுருக்காங்க. ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஆலயம். உள்ளே போகும்பொழுதே ஒரு பிரமிப்பாக இருக்குது. அத்தனை சிலைகள், சிற்பங்கள், தூண்கள் ரொம்பவே அழகாக இருக்குது. ஆயிரத்தி நானூறு ஆண்டு தொன்மை வாய்ந்த ஆலயம் அப்படின்னும் பொழுது பார்த்துக்கோங்களேன். பல்லவர், சோழர், பாண்டியர், ராஷ்டிரகூடர் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா அவங்களோட பங்களிப்பை இந்த ஆலயத்துக்கு அளிச்சிருக்காங்க. பக்தவச்சலேஸ்வரரை தரிசிச்சுட்டு கோவிலை நம்ம வலம் வருவோம்.
ஸ்டாண்டு மேலே ஏறி நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கோபுரமும் பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும். அங்கே ஒரு கோபுரம் தெரியுது, ஒன்று, இது ஒரு ரெண்டு, அங்கே பார்க்குறது மலை மேலே இருக்க கோபுரம், இது மூணு, இது பார்த்திங்கன்னா நாலு, இது ஒரு அஞ்சு, அடுத்தபடி இங்கே ஆறாவது கோபுரம். அதை அப்படியே நீங்கள் டேர்ன் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே பிள்ளையாரோடது ஒரு ஏழாவது கோபுரம், அடுத்தது இங்கே ஜம்புகேஸ்வரர் எட்டாவது கோபுரம், அடுத்தது இங்கே ஒரு மேற்கு பார்த்த கோபுரம் இருக்குது. அடுத்தது இந்த இடத்துல பார்க்கறது நம்ம ஸ்டார்டிங்கில் வந்த கோபுரம். இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா கோபுரமும் தெரியும். கண்டிப்பாக வந்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே மேலே லைட் எரியுது பாருங்கள், அந்த மேலே இருக்க கோபுரமும் இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியும். அதுதான் தனி சிறப்பு. Done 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 டடடடடன் டன் டன்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
வேதகிரீஸ்வரரை நம்ம மலை மேலே தரிசிக்கிறோம். அங்கே இருக்க அம்மன் பெயர் பார்த்திங்கன்னா சொக்கநாயகி தாயார். கீழே நம்ம பக்தவச்சலேஸ்வரரை இங்கே உள்ளே தரிசிக்கிறோம். இங்கே இருக்க அம்மன் பெயர் பார்த்திங்கன்னா திரிபுர சுந்தரி. மரம் பார்க்கும்பொழுது வாழை மரம். இங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் வாழை மரம். சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பாடல் பாடியிருக்காங்க. பாடல் பெற்ற ஸ்தலம் சொல்லக்கூடிய சிறப்பு இந்த திருக்கழுக்குன்றம் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு இருக்குது. கண்டிப்பாக மலை மேலே பார்த்த ஆலயமாகட்டும், கீழே பார்த்த ஆலயமாகட்டும், சங்கு தீர்த்தமாகட்டும், இங்கே ஆலயத்துக்குள்ளேயே அமைந்திருக்க நந்தி தீர்த்தமாகட்டும், எல்லாமே மனசுக்கு ரொம்பவே அமைதியாக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு வாங்க. இந்த அமைதியை உங்களால் உணர முடியும். முக்கியமாக மலை மேலே இருக்க அந்த மூலிகைகளை சுவாசிக்க தவறாதீங்க. நாங்கள் டைம் ஆயிடுச்சு, இப்போ நாங்கள் கிளம்புற நேரமும் வந்துருச்சு. பெண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் விலாக் உற்சாகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய சிவாலயங்கள் பதிவிட்டிருக்கேன், அதையும் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்ல மறக்காதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.